வாழ்வோர்க்கு நோக்கிய கருணை உண்டாம், நோயில்லாதிருந்து வாழ்வார். தாக்கிய வாசகத்தின் தன்மையை நம்போர்க்கு வாக்கிய வைகுண்ட வீடு வந்தவர் வாழ்வாதாமே. தேசமகம் ஏகம் திட்டித்த மகாபரம் இந்திர நாராயணன் ஐயா நிச்சயித்தபடி அல்லாது மனுஷன் நிச்சயித்தபடி அல்ல ஐயா. எங்குமெங்கும் எங்கும் உங்கும் எவ்வுயிருக்கும் எங்கள் ஐயா சிவ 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 அரகர அரகரா. எங்கும் நிறைந்த ஏக பரம்பொருள் தாழ கிடப்பாரை தற்காக்க வந்த தயாபரன் மாயக்கலி அழித்து மக்களை ஒரு குடைக்குள் ஆள வந்த மனவைப்பதிநாதன் ஐயா ஆதிமூல நாராயண வைகுண்ட பரம்பொருளின் பொன்னுத்துருவடி பணிந்து குஞ்சன் விளை நல்லதையே நடத்தும் ஐயாவுடைய இந்த தெய்வ திருப்பதியாம் ஆவணி ஆண்ட திருவிழாவில் ஐயாவுடைய இந்த திருப்பதி திருநாளில் அடியேனையும் ஒரு பொருட்டாக எண்ணி அழைத்த இந்த திருப்பதி நிர்வாக பிரிவுகளுக்கும் பணிவிடையாளர்களுக்கும் என்னை மிகவும் சிரத்தையோடு அழைத்த வருங்காலத்தில் தமிழகத்தில் எல்லா மக்களும் எட்டி பார்க்கின்ற ஒரு அரிய பெரும் பொறுப்பை ஏற்ற இருக்கிற என் அன்பான ஐயா ஜவான் ஐயப்பன் அவர்களுக்கும் அவரோடு வந்திருக்கிற என் தேச தொண்டர்களை உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, கொஞ்சம் காலதாமதம் தான், நான் தூங்கி ரொம்ப நாளாயிட்டு, தூக்கம் எனக்கு ஒரு சாபமாகவே போய்விட்டது. கிட்டத்தட்ட 10,100 மேடைகள் தமிழர்கள் வாழக்கூடிய பகுதியிலெல்லாம் இந்திய தேசத்திலே பயணித்தேன். அந்த பயணத்தின் ஓட்டம் இன்னும் நின்றவாடில்லை. இந்த அதிகாலையில் 3 மணிக்கு எழுந்து சேரன்மாதேவி பக்கத்தில் இருக்கிற ஐயாவுடைய திருப்பதி என்னுடைய வாழ்க்கையில் 21வது ராஜகோபுர திறப்புழா பணிவிடை செய்ய வேண்டிய கட்டாயத்திற்கு அங்கே போய் பதம் சாட்டிவிட்டு 2-3 கல்யாணத்தில் 2 கல்யாணம் அடியேனே நடத்தி வைக்க வேண்டியது எல்லாம் முடிச்சுக்கிட்டு ஐயப்பன் ஐயா சொன்னாங்க, சனிக்கிழமை வாரையிலான்னாங்க. சனிக்கிழமை முடியலை, ஞாயிற்றுக்கிழமை எப்படியாவது வந்துடும், 7 மணிக்கு வந்துருங்கன்னார். நான் 7 மணிக்கு பணக்குடியை தாண்டி வந்துக்கிட்டு இருக்கிறேன். ஐயாட்ட சொன்னேன், சரி எப்படியாவது சமாளிச்சிடும். எது நடக்கிறதோ அது இறைவன் நிச்சயித்தது, அவர் நிச்சயித்தது தான் இந்த இடத்துக்கு சிவச்சந்திரன் இவ்வளவுதான் வரணும் ஆனால் அவர் நிச்சயித்திருக்கிறார், வந்திருக்கிறேன். வந்ததன் காரணம் என்ன, இன்றைய நிலை என்ன? குமரி மாவட்டத்திலே ஒரு அற்புதமான வழி உதித்திருந்திருக்கிறது, அது ஐயா வழி. ஐயா வழியின் வருகை மதமாற்றத்தை தடுத்து நிறுத்துகிற எண்ணம். காரணம், அடிமைப்பட்டு கிடந்தது நம்முடைய திருவிதாங்கூர் சமஸ்தானம். மேலாடை போட விடாதபடிக்கும் பெண்களை, ஆண்களை முட்டுக்கு வேட்டி கட்டக்கூடாத நிலையிலும் அடிமைத்தனத்திலே வைத்திருந்தது இந்த திருவிதாங்கூர் சமஸ்தானம். மன்னனுக்கு அடிமைப்பட்டு கிடந்தவர்கள் இந்த மக்களை கொடுமைப்படுத்துகின்ற பொழுதுதான் சாணான் இடையன் சாதி வணிகன் நானாத காவேரி நல்ல துடுக்கன் பட்டன் சூத்திரன் பிரம்மான் தோல்வாணியன் பறையன் கம்மாளன் ஈழன் கருமரவன் பரவன் வெம்மான் நசுராணி வேகண்டவர் இடையர் சக்கிலியரோடு சாதி 18களும் 18 சாதியாக கூறு போட்டிருந்த நிலையில் இந்த ஜாதிகளை வைத்துதான் நம்மை கொடுமைப்படுத்தணும். ஐயா என்னாச்சு? அடியேனை வரவைத்து பெருமை வந்திருக்கிறார்கள் நம்முடைய ஜவான் ஐயப்பன் ஐயா அவர்களுடைய பேரான கருணை. அப்படிதானே சொல்லுவோம். ஏன்னா எனக்கு தெரியாது, 10,000 மேடைக்கு போயிருக்கேன், இப்படி ஒரு பதி இருக்கிறது உண்மையிலேயே எனக்கு தெரியும். ஏன்னா கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள நம்ம ஐயாவளிக்காரங்க ஒரு நான் அதிகமாக தொடர்பில் இல்லை. காவல் கணக்கு வடக்க பாருங்க, ஒவ்வொரு ஊருக்கும் 20 வருஷம், 25 வருஷம், 30 வருடம் போன மேடைகள் எல்லாம் இருக்கிறது. அப்படி மக்களை சந்தித்து இருக்கிறேன். ஒவ்வொரு இடங்களிலும் ஐயாவுடைய புகழ் அகிலத்திரட்டின் உண்மைகளை வெளிக்கொண்டு வந்திருக்கிறேன். ஐயா அகிலத்திரட்டு தரவில்லை என்றால் ஐயாவிலேயே ஒரு குண்டு சட்டிக்குள்ளே தான் ஓட்டியிருக்கும். காரணம், ஐயா வைகுண்டர் என்பது மதமாற்றத்தை தடுத்து நிறுத்தவும் மனிதனை மனிதனாக உரிமையோடு வாழ வைக்கவும் ஒரு தெய்வமே அவதாரம் எடுத்ததுதான் ஐயா வைகுண்டரை அன்றி யாருக்கும் பட்டனோ கூட்டனோ இல்லை. ஆனா நாம என்ன நிலையில இருக்கோம்? திருநிழல் தாங்கள். இது யார் சொல்லி தந்தது? ஏன் இப்படி போடுறீங்க? எதற்காக? இனத்தாங்கள் என்ற வார்த்தை தான் அகிலத்திரட்டிலே வருமே என்று நிழல் தாங்கள் என்று எங்கேயும் கிடையாது. அகிலத்திரட்டை மனப்பாடமாக படித்தவன், குழந்தை வயதிலிருந்த 6 வயது தூத்துக்குடி ஏரியெல்லாம் படிக்கிறவன். இது எனக்கு ஒரு உவாத கருத்தாக. எல்லாரும் நிழல் தாங்கள், பஸ் ஸ்டாண்டா, நிழற்குடையா? உடனே அதுக்கு அர்த்தம் பல பேர் சொல்லலாம். இறைவன் நிழல் கிடையாது. சாமி தோப்புல ஐயான்னா கொஞ்ச வழியில ஐயா தான். அங்க ஐயான்னா அங்க அவங்க சித்தப்பா இருக்காரு. சொல்லுங்க, சமத்துவம் என்றது என்ன? அறிந்து பல சாதி முதல் அன்பொன்றுக்குள்ளானால் பிரிந்து மிக மாறாமல் பெரியோராய் வாழ்ந்திருப்பார். அன்பு அன்பு வருகின்ற பொழுது அங்கே சமத்துவம் இருக்கும். அன்பு வருகின்ற பொழுது அங்கே பிரிவினை மாறும். அன்பு வருகின்ற பொழுது உயர்வு தாழ்வு கிடையாது. அன்பு வருகின்ற பொழுது சாதி பேதம் கிடையாது. அதற்காகத்தான் வைகுண்ட பரம்பொருளை வடிவெடுத்தார். எப்படி திருவிதாங்கூர் சமஸ்தானம் கொடுமைப்படுத்துகிறது. பொது பாதையில போக விட மாட்டேன், பொது கிணத்துல தண்ணி எடுக்க விட மாட்டேன், பெண்கள் மேலாடை அணியக்கூடாது, ஆண்கள் முட்டைகளை வேட்டி கட்டப்படாது. என் பொதுமக்கள் நீதமுடன் போட்ட தோள் சேலை தன்னை போடாதே என்றடித்தான் சிவனேயா. என் மக்கள் சான்றோர்கள் இடுப்பில் எடுத்த கூடம் ஏந்தி இறக்கின்றானே சிவனே ஐயா. இந்த மாவட்டத்தில் தானே நடந்தது. நம்ம முன்னோர்கள் தானே கொடுமைப்படுத்தப்பட்டார்கள். அப்படி இருக்க அவர்களுக்காக வாதாடியவன் யார்? அனந்த பத்மநாபன் அல்லவா? அந்த இறைவன் அல்லவா வாதாடினான்? ஏண்டா என் பிள்ளைங்களை துன்பப்படுத்தாதேடா கேட்டானா நீசன்? கேட்டானா? நித்தமும் உனக்கு 6 லட்சம் பொன் 6 நேரம் பூஜை நான் செய்ய வேண்டும் என்றால் பணம் வேண்டுமே, அதற்கெல்லாம் இந்த பனையேறி பிள்ளைகளை அடித்து வாங்குகிற காசில் தானே உனக்கு 6 கால பூஜை நடத்தினேன் என்று சொன்னாரே. பகவான் கேட்டாரா? வலதுகையை தலையில வச்சு படுத்திருக்கிறேனடா, நான் உங்ககிட்ட கேட்டேனா? நான் எதையாவது சாப்பிட்டேனா? நான் தந்தது ஒன்றும் உன் நாவில் வைக்கவில்லை என்றால் என் சொந்தமாக ஏனடா இருக்கிறாய், போடா என்று இறைவனையே வாடா போடா என்று பேசியவன் திருவதங்கூர் சமஸ்தானத்தின் ஈசன். பிராமணன் அல்ல. ஒரு புது கதை உருவாக்கி இருக்காங்க. பிராமணன் அடிமைப்படுத்திட்டான், பிராமண சட்டம் போட்டான், மன்னன் சட்டம் போட்டான். இவன் மன்னனுக்கு அடியா? ஒரு கோயில் யாருடைய பிடியில இருக்கு? இப்ப கோயில் யாருடைய பிடியில இருக்கு? அரக்கர்களின் பிடியிலே இருக்கிறார், நீசர்களின் பிடியிலே இருக்கிறார். இது இன்றல்ல, அன்றே தேர்ந்தது. நம்முடைய கோயில் யாருக்கு சொந்தம்? மெல்ல மெல்ல நம்ம ஐயாவை குடி நுழைகிறான். விடுவோமா? விட்டுலாமா? ஐயா எதிர்த்ததற்கு தானே. ஆனால் போடா என்று சொன்னானே. பகவான் என்ன சொன்னார்? போரே நான் உன்னுடைய புறத்தை விட்டு செந்தூரி வாரே நான் உன்னை வதைக்க ஒரு கோலமிட்டு. போறேனடா, திருவனந்தபுரத்தை விட்டு போகிறேன், ஆனால் வருவேன் உன்னை வதைக்க ஒரு கோலமிட்டு என்று சொன்ன இறைவன் அன்று எழுந்தவன் தான். இப்பொழுது கூட பிரசனம் பார்க்கிறவர்கள் சொல்லுகிறார்கள், அனந்த பத்மநாபன் திரும்பி படுத்து கிடக்கிறார் என்று. அவன் திரும்பவில்லையடா. அன்று எழுந்தவன் 1008 மாசியிலே அலையாடும் செந்தூர் கடலுக்குள் நாராயணனே வைகுண்டமாக வடிவெடுத்து வந்தார் என்பதுதான் நிச்சயமான உண்மை. அகிலத்தட்டு ஆதாரம். சும்மா செய்வரை செய்தியெல்லாம் கேட்கக்கூடாது. முத்துக்குட்டின்னு ஏதாவது ஒரு இடத்துல இருக்கா சொல்லுங்க. முத்துக்குட்டின்னு அகிலத்தட்டுல எங்கேயாவது இருக்கா? அகிலத்தட்டு படிச்சவங்க இருக்குதா? இல்லாத ஒன்றை ஏன் சொல்லுகிறீர்கள்?